வணக்கம். இன்று மே 19, 2023.
மன்னிக்கவும், ரெகுலர் வீடியோவை காலையில் அப்லோட் பண்ண முடியாத காரணத்தினால ஷார்ட் வீடியோவை காலையிலையும் ரெகுலர் வீடியோவை ஈவினிங்கும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 78 ரூபாய் 10 பைசாவிற்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 10 பைசா அதிகரித்து ஒரு கிராம் 78 ரூபாய் 20 பைசாவாகவும் 8 கிராம் 625 ரூபாய் 60 பைசாவாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 782 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 78,200 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 32 ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6092 ரூபாய்க்கும் 8 கிராம் 48,736 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 60,920 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 25 ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5625 ரூபாயாகவும் 8 கிராம் 45,000 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 56,250 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.